அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என் உறவுகள், உலக மக்கள் அனைவருக்கும் திரும்ப திரும்ப நான் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இப்போ அது இருக்கட்டும். நேத்தி நைட்லேருந்து எனக்கு நெட்டு கிடை நெட்டு இல்லை. நெட்டு எங்கெங்கேயோ தேடணும், கிடைக்கல. அப்புறம் என் எனக்கு தெரிஞ்ச பசங்க எங்கேருந்தோ நெட்டு போட்டு விட்டாங்க. அதனால இப்போ வந்து நான் கோயிலுக்கு போய் போகிறேன். கோயில் வாசப்படியில் உட்காந்துருக்கிறவங்களுக்காக நான் குலோப்ஜான், மிக்சர், அதிரசம் இது மூணு தான் செஞ்சுருக்கேன். முறுக்கெல்லாம் செய்யலை. இன்னும் ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் செஞ்சுருக்கேன். கசாமுசான்னு கொடுத்தா உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆகிட்டுனா என்ன பண்ணுறது? அதனால் நல்ல எண்ணெயில் நல்ல ஒரு பலகாரத்தை செஞ்சு அவங்களுக்கு இந்த தீபாவளிக்கு கொடுக்க போகிறேன். எப்போதும் போல் கோயில் வாசப்படியில் உள்ளவங்களுக்கு. எங்கள் வீட்டிலையே நான் நிறையா வாங்கி வச்சுருப்பேன் எப்போதும் தொன்னை. இது வந்து கொலு வைக்கிறப்ப சக்கரை பொங்கல் சுண்டல் கொடுக்கறதுக்காக நான் மொத்தமாக வாங்கி வச்சுருவேன். தட்டு இந்த கப்புலாம் வந்து சீக்கிரம் வீணாக போயிடும். இது கொஞ்சம் கம்மி, இது அதிகமாக இருக்கும். இந்த தொன்னை எதாக இருந்தாலும் நம்ம தொன்னையில் கொடுத்தா தான் நல்லது. பேப்பரில் அந்த கப்புல தாள் இதிலெல்லாம் கொடுக்க நான் மொத்தமாக எப்போதுமே வாங்கி வச்சுருப்பேன். நான் இன்றைக்கி எங்கடா போய் வாங்குறதுன்னு நினச்சா அப்புறம் யோசனை பண்ணேன். இது நான் வாங்கி வச்சது கொலு அப்போ வாங்கி வச்சுருந்தேன். கோயிலில் கொடு கொடுத்துட்டு மீதி இதை நான் எடுத்துகிட்டு போய் கோயிலில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் போய் எத்தனை பேர் கொடுத்தாலும் அப்படி பத்தில் இருந்தாங்கன்னா நான் திருப்பி வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் நான் கொடுக்க போகிறேன். அவ்வளோதான். நீங்களும் அதேமாரி தீபாவளி நல்லா நாளில் இருக்கு சாப்பிட்றவங்களுக்கு வேணும் வேண்டாங்கிறவங்களுக்குலாம் நீங்கள் கொடுக்காதீங்க. இந்த நல்ல நாளில் யாரும் ஒருத்தவங்களுக்கு ஏழை எளியவருக்கு அதுதான் தீபாவளி. ஏழை எளியவருக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு பலகாரம் காசு பணம்லாம் கொடுக்காதீங்க. அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், அவங்களுக்கும் ஒரு தீபாவளி வரணும். தீபாவளி இல்லையேன்னு யாரும் ஏங்கக்கூடாது இந்த உலகத்தில். யாருக்கும் நிரந்தரம் இல்லை இந்த உலகம். எல்லாருக்கும் பொது, எல்லாரும் வர்றாங்க, அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாத்திரத்தை வாழ்கிறாங்க. இது யாரும் வசதி யாரும் மட்டம் கிடையாது. யார் பணக்காரன் ஏழைங்களாம் ஏழைலாம் கிடையாது. எல்லாருக்கும் சுதந்திரமானது சந்தோஷம், எல்லாருக்கும் சுதந்திரமானது பண்டிகை. இந்த பண்டிகையில யாரும் எனக்கு இல்லையேன்னு ஒரு ஏக்கர் கூட முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஏக்கத்தை நம்ம போக்கணும். அதனால பணங்காசு அது இதெல்லாம் கொடுத்து நம்மளால சந்தோஷப்படுத்த ஒரு சின்ன துளி. ராமர் பாலம் கட்டும் பொழுது அணில் சின்ன கல் தூக்கிட்டு போணுச்சு. அதுதான் இன்னைக்கு சரித்திரத்துல பெருசா பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தாங்க நம்மளால முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயாவது யாருக்காவது நான் எப்போதும் அப்படிதான் செய்வேன். யாரையும் நான் கட்டாயப்படுத்த மாட்டேன். நான் செய்ய போறேன், எப்போதும் செய்யறத நான் செய்ய போறேன். வாங்க கோயிலுக்கு போனேன்னா எப்படி எப்படி வாங்குறாங்க என்னன்னு பாருங்க. நான் பெருமைக்காகலாம் சொல்லிங்க, இது எப்போதுமே நான் கொடுப்பேன். இப்போதான் யூடியூப்புக்கு வந்திருக்கேன். இந்த யூடியூப் போடுறதுக்காகலாம் நான் கொடுக்கல. இந்த யூடியூப் இன்னைக்கு இருக்கும், அதை பற்றி எனக்கு அது கேள்வி கிடையாது. அதுதாங்க உண்மை.